Amrita International Institute of Hotel Management கல்லூரியில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புதிய மாணவர்களுக்கான வரவேற்பு விழா. கோவை தடாகம் சாலையில் இயங்கி வரும் அமிர்தா International Institute of Hotel Management கல்லூரியில் ஹோட்டல் நிர்வாகம், உணவு, த உயர்தர சமையல் உள்ளிட்ட துறைகள் தொடர்பான படிப்புகள் வழங்கப்பட்டு வருகின்றன. படித்து முடித்தவுடன் அதிக அளவில் வேலைவாய்ப்பு கிடைக்கும் இந்த துறையில் மாணவர்கள் அதிக அளவில் சேர்ந்து படிக்க ஆர்வம் காட்டி வருகின்றனர். இந்நிலையில் இந்த ஆண்டு கல்லூரி படிப்பை துவங்கும் மாணவர்களை வரவேற்கும் நிகழ்ச்சி கல்லூரி அரங்கில் நடைபெற்றது. அமிர்தா International Institute of Hotel Management தலைமை செயல் அலுவலர் சுரேஷ்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் நிர்வாக அலுவலர் புவனேஸ்வரி முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர்களாக இந்திய அளவில் முன்னிலை நட்சத்திர ஹோட்டல்களில் பணிபுரியும் அதிகாரிகள் ரஞ்சித் தாமஸ், மேரி ஃப்ளவுன்சி, செனோரிட்டா சில்வஸ்டர், கார்த்திக், தொழிலதிபர் முகமது அப்ர அஃப்ரர் மற்றும் கல்லூரியில் படித்து முடித்து முன்னணி ஓட்டல்களில் பணிபுரியும் முன்னாள் மாணவர்கள் பலர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து சிறப்புரையாற்றினர். நிகழ்ச்சியில் ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
எல்லாரும் அத படி இத படின்னு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்களே தவிர கேரண்டி எதுவும் தர மாட்டாங்க. ஆனா நம்ம அமிர்தால ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜாப் கேரண்டி இருக்கு. அமிர்தானாவே அஷூர்ட் ஜாப் தானே.
ஸோ அமிர்தா இன்ஸ்டிடியூஷன் ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆகிடுச்சு. ஸோ இந்த ஃபிஃப்டீன் இயர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா, அமிர்தாவில் படித்த எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே maximum hundred percentage placements India and அப்ராடில் நிறைய இடத்துல வந்து ப்ளேஸ் ஆகியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம அந்த ஃபிஃப்டீன்த் இயர்ஸ் ஓ பேட்ச் வந்து இன்றைக்கி இனாக்ரேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கு நம்மளுடைய ஒவ்வொரு ஹோட்டல்லேருந்தும் H R managers and executive chefs இவங்கெல்லாம் சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்காங்க. ஸோ இவங்க இவங்க தான் எங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரோல் மாடல். இது மட்டும் இல்லாமல் எங்கள்கிட்ட படித்த அலுமினி ஸ்டூடெண்ட்ஸும் இன்றைக்கி சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்காங்க. அவங்களும் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கண்ட்ரிலேருந்தும் ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ப்ளஸ் பிளேஸ்மெண்ட்ஸ், அவங்களுடைய சொந்தமாக ஆண்டர்ப்ரனர்ஸாகவும் இன்றைக்கி நிறைய வந்து ரெஸ்டாரண்ட், கெஃபேஸ் இதெல்லாமே ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களையும் நான் வருக வருக என்று வரவேற்கிறேன்.